அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அஹ், திருநெல்வேலி திருமண்டல நிறைய குளறுபடிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதாவது இரண்டு வழக்கு நீதியரசர் மத்தியில மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்தது. ஒன்று யார், DS Jeyasingh அவருடைய தம்பி அஹ், செயலாளராக கரஸ்பாண்டா இது நம்ம எஸ்டிசி காலேஜில் நியமனம் செய்யப்பட்டு இருந்தார். அவரும் வழக்கு தொடுத்திருந்தார். பேராயர் தரப்புல வழக்கு தொடுக்கப்பட்டது. பேராயர் தரப்புல தொடுக்கப்பட்ட வழக்குக்கு சம்மட்டியடி அடித்து பதினஞ்சாயிரம் ரூபா நஷ்ட ஈடு கட்ட வேண்டியிருக்கும், ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும் என்று சொல்லி அவங்க வித்ட்ரா பண்றேன்னு சொல்லி வித்ட்ரா பண்ணிட்டாங்க. வித்ட்ரா பண்ணி யார் பேராயர் போட்ட அந்த இது பர்ணபாஸ் போட்ட கேஸு டிஸ்மிஸ். இவர் யாரு, டிஎஸ் உடைய சகோதரர் வந்து அவர் தான் நியமனத்தில் ஏற்கனவே இதாக இருக்கிறார், செக்ரட்டரி கம் கரஸ்பாண்டாக எஸ்எஸ்கா இருக்கிறார். அவர் ஒரு வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கு அஹ், அந்த வழக்கும் டிஸ்போஸ் ஆகி க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, அஹ், பர்ணபாஸ் போட்டபடி சாம்சன் அஹ், பால் தான் அவர், சாம்சன் தான் என்ன செய்ய முடியும், கரஸ்பாண்டாக இருக்க முடியும்னு சொல்லி அவங்க போய் மட மட மடன்னு போய் சீட்டில் உட்காந்தாச்சு. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், ஏற்கனவே பர்ணபாஸ் வந்து தன்னிச்சையாக செயல்படுறான்னு சொல்லி தான் முன்னூற்றி ஐம்பது கம்ப்ளைண்ட், அதாவது எந்த பிஷப்புக்கும் இவ்வளோ கம்ப்ளைண்ட் போகல. இப்போ நீதியரசர்களால் உ- உருவாக்கப்பட்ட அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் பாலசுப்ரமணியம் ஓய்வு பெற்ற நீதிபதி, இன்னும் இவர் இன்னொரு நீதிபதி, ரெண்டு நீதிபதிகள் இருக்கிறாங்க, பாஸ்கரன் சொல்லி டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜியும் இருக்கிறார். அப்போ இவர்களை எதற்காக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செக்ரட்டரின்னு போட்டாங்க? இவர் செய்யற ஊழல்கள், இவர் செய்யற தன்னிச்சையா செய்யற காரியங்களை நாங்கள் க- புகார் கொடுத்தோம், நானும் கொடுத்திருக்கிறேன், டிஎஸ் தரப்புலையும் கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் பொதுமக்கள் ச- திருச்சபை மக்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. முன்னூற்றி சுச்சம் கம்ப்ளைண்ட் வந்திருக்குதான். எந்த பேராயருக்கும் வராதது பர்னபாஸுக்கு வந்திருக்கு. அதனால என்ன பண்றாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி அப்படின்னு சொல்லி சதானந்தங்கிறவரை வேலூர்ல இருந்து போட்டிருக்காங்க. இப்போ எந்த ஒரு ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணாலும், எந்த ஒரு நடவடிக்கை செய்தாலும் கமிட்டி டிசைட் பண்ணாம எதையுமே செய்யக்கூடாது. இப்போ அவரு யாரு, டிஎஸ் உடைய சகோதரர் என்ன பண்றாரு, இப்போ அ, அடுத்த டபுள் பெஞ்சுக்கு அப்பீல் பண்ணிட்டார், ரிட் அப்பீல் பண்ணிருக்கார். இப்போ இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு விட்டது. இனி இது முடிவு வரும் வரைக்கும் யார் செயலாளராய் தொடர முடியும் என்பது அஹ், ஒரு கேள்விக்குறி. ஒன்று, செக்ரட்டரி போட்டாச்சு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி, அவர் ஒரு டிசிஷன் எடுக்காம வந்து இவர் போய் சீட்ல உட்காந்தாச்சு.
மொத்தத்தில் சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படுறதும் கிடையாது, திருச்சபை ஒழுங்குகளை கை கொள்றதும் கிடையாது. ஏற்கனவே எத்தனையோ தடவை கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்லி நீதியரசர்கிட்ட போய் தலை தலை வணங்கினதும் உண்டு. இதற்கு பிறகும் இன்னும் திருந்தாத ஒரு பேரொழி. ஆக திருமண்டலத்தில் என்ன நடக்குதுன்னு திருச்சபை மக்களுக்கு ஒரே குழப்படியா இருக்கு. அப்போ மாம்பழ சங்கத்துக்கு எதுக்கு அவர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி ச சதானந்தத்தை அழைச்சிங்க? எதுக்கு அவர் படத்தை போட்டீங்க? எதுக்கு அவருக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தீங்க? அந்த மரக்கன்று நடும்போது அவரை எதுக்கு கூப்பிட்டீங்க? எதுக்கு அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க? ஆனா இன்னைக்கு சாம்சனை உள்ள பதவி கொடுக்கும்போது ஏன் அவருடைய ஒப்புதல் வாங்கல? ஆகனால இப்போ அவர் நினைத்தால் அவர் நினைத்த ஒரு ஆர்டர் போடலாம், இதை வந்து ரத்து செய்யலாம்னு சொல்லி. ஆனாலும் இவர் ஹைகோர்ட்ல அடுத்த பெஞ்சுக்கு ரிட் அப்பீல் பண்ணியிருக்காப்புல. இந்த ரிட்டு பதில் வரும் வரைக்கும் யாருமே அதில் பொசிஷன் எடுக்க முடியாது. இன்னொன்று, இவர் சைன் பண்ணி எந்த போஸ்டிங்கும் போட்டார்னு சொல்லி நீங்கள் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இன்னும் நிறைய போஸ்டிங்ஸ் போட போகிறாங்க, பிரின்சிபால் அப்பாயின்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. இதில் எதுவும் பணம் கொடுத்து மாட்டிக்கிடாதீங்க. எல்லாம் நீங்கள் வில்லங்கத்துக்குள்ள போயிட்டீங்கன்னா நாங்கள் கோர்ட்டில் போட்டு அதை கேன்சல் பண்ணிடுவோம். நீங்கள் குறுக்கு வழியில் லஞ்சம் கொடுத்து பதவிகளை போடுறது தான் பார்க்குறாரு பர்ணபாஸ். மட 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 மடன்னு போஸ்டிங்கை போட்டு கல்லாபாட்டியை நிரப்பிடலான்னு அவர் போராடி கொண்டு துடித்து கொண்டு இருக்கிறார். இரவும் பகலும் அதுதான் எண்ணம். ஆனால் ஜாக்கிரதையா இருங்க, இது விளையாட்டு கிடையாது. சாம்சன் என்ன கையெழுத்து போட்டாலும் செல்லாது. காலேஜ் அத்தாரிட்டி படி அவருக்கு இன்னும் அத்தாரிட்டி எதுவும் கொடுக்கவில்லை. அதே போல் அப்பீல் போயிருக்கு, அது என்ன ரிசல்ட் வரும்னு தெரியல. அதே போல் ரெண்டு ஜட்ஜஸ் வந்து நமக்குன்னு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் செக்ரட்டரி போட்டிருக்காங்க. அவர் டிசிஷன் எடுக்காம நீங்கள் எந்த இதுவும் செய்ய முடியாது. அதாவது அடுத்த தேர்தல் வந்து கமிட்டி உருவாகும் வரைக்கும், லே செக்ரட்டரிஸ் உருவாகும் வரைக்கும் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி தான் எல்லாவற்றுக்கும் தலைவர். இதில் அவருடைய ஒப்புதல் இல்லாமல் இந்த பதவி பிரமாணம் செல்லாது. இதற்கு மீறி நீங்கள் உள்ள உட்கார்ந்து நீங்கள் ஆதாயம் பண்ணணும், அப்பாயின்மெண்ட் போடணும் போட்டாலும் அது செல்லாது. அது நாங்கள் விடவும் மாட்டோம். ஆகவே திருச்சபை மக்கள் ஜாக்கிரதையா இருங்க. சாம்சன் தான் செக்ரட்டரின்னு சொல்லிட்டு அவர் ஆர்டர் போட்டால் நமக்கு அரசு வேலை கிடைக்குன்னு சொல்லி பணத்தை கொண்டு அறுபது லட்சம் எழுபது லட்சம் ஐம்பது லட்சம் கொண்டு கொடுத்துட்டு இருக்காதீங்க, மாட்டிக்கிடுவீங்க. இதுக்கு அப்பீல் போயாச்சு. யார் டிஎஸ் உடைய சகோதரர் அப்பீல் போயிட்டாரு. அதில் என்ன தீர்ப்பு வருதுன்னு பார்க்கணும். அதுவே தீர்ப்பு வரட்டாலும் செக்ரட்டரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி சதானந்தம் என்ன சொல்றாரோ அதுதான். ஆகையினால உச்ச நீதிமன்றம் சொல்லி எந்த புது டிசிஷன்ஸும் எதுவுமே இருக்கக்கூடாது என்று ஜட்ஜஸுக்கு, ரிட்டையர்ட் ஜட்ஜஸுக்கு, நம்ம நம்மளுடைய அட்மினிஸ்ட்ரேட்டருக்கே உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது இவர் எப்படி இந்த அப்பாயின்மெண்ட்டை ஏற்றுக்கிட முடியும்? அதனால எல்லாமே குழப்படியாக இருக்குது. ஜாக்கிரதைங்க. இன்னும் ஆறாம் தேதி அடுத்த வாய்தா சுப்ரீம் கோர்ட் வருது. அது வரைக்கும் என்ன நடக்குது என்று பார்ப்போம். அதில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். அதற்கு பிறகு பர்ணபாஸ் படிப்படியாக எல்லாவற்றிலையும் ஒரு நிராகரிக்கப்படுவார். மொத்த பின்னாடி உள்ள புரோக்கர்ஸும் கலைஞ்சு ஓடிடுவாங்க. ஒருவருக்கும் அவரை பிடிக்கல. நான் இன்னொரு வீடியோ ஒன்று உங்களுக்கு நான் சீக்கிரத்தில் போடுவேன், மாம்பழ சங்கத்தில் உள்ள வீடியோ. அதை கட் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறேன். ஆகையினால அதில் ஒரு சின்ன ரகசியம் இருக்குது, அதை நான் பிறகு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஆகையினால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. யாரும் பணத்தை கொண்டு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. மீண்டும் நல்ல செய்தியோட சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.